Tnpsc படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 8ஆம் வகுப்பு கலைச்சொல் அறிவோம் சொற்பொருள் இதை நினைவுக்கு கொண்டு வர போகிறோம், ரீகால் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே படிச்சுட்டேன், அதை ரீகால் பண்ணணும், கரெக்டாக படிச்சிருக்கணான்னு ஒரு செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. ஏற்கனவே 8ஆம் வகுப்பில் இருக்கிற கலைச்சொல் அறிவோம் சொற்பொருள் சார்ந்து 2 டெஸ்ட்டு போட்டிருக்கேன். 8ஆம் வகுப்பு பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பில் இருக்க எல்லா வார்த்தைகளுமே நான் டெஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கேன். எல்லா வார்த்தைகளை வச்சுமே கேள்விகள் இடம்பெறும். இதில் ஒரு 50 கேள்விகள் இருக்குது. ஜஸ்ட் 10 மினிட்ஸில் முடிஞ்சிடும். எல்லா பதிவுமே உங்களுக்கு 10-12 நிமிஷம் அப்படி தான் வரும். வாங்க இதில் இருக்கிற கேள்விகளை பார்க்கலாம். இளிவர் சிலர் சிலர் தூறு மண்டுவர் இருவர் ஒரு வழி போகலின்றியே. இந்த பாடல் வரியில் தூறு என்பதற்கான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சர் சொல்லும்போதே நீங்கள் ஆன்சர் மைண்டில் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். மலர், புதர், மரம், பறவை. தூறு என்பதற்கான பொருள் புதர். மண்டுதல் என்பதன் பொருள் என்ன? தாழ்வு, உயர்வு, நெருங்குதல், பகைமை. மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். மேட்ச் the following கேட்டிருக்காங்க. தூறு பார்த்தோம் இல்லையா, தூருக்கு என்ன ஆன்சர்? மண்டுதல் எதோட பொருந்தும்? அருவர்னா யாரு? இறைஞ்சினர் அப்படின்னா யாரு? மண்டுதல்னா நெருங்குதல்னு பார்த்துட்டோம், தூருனா புதர்னு பார்த்துட்டோம். அருவர் அப்படிங்கிறது யாரை குறிக்கும்? தமிழரை குறிக்கும். 4 இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர்னு அர்த்தம். இந்த மாதிரி பொறுத்துக்க வடிவிலையும் கேட்பாங்க. நம்ம ஒரே ஒரு கேள்விக்கு ஒரு வார்த்தைக்கு ஒரு பொருள் தெரிஞ்சிருந்தால் நமக்கு ஒரு மார்க்கு கிடச்சிரும் அப்படின்னு நினச்சி நம்ம படிப்போம். ஆனால் நீங்கள் 4 வார்த்தைக்கான பொருள் கிடைச்சாதான் ஒரு மார்க்கை எடுக்க முடியுங்கிற சுச்சுவேஷனுக்கு மாற்றிடுவாங்க. இறைஞ்சினர் என்பதன் பொருள் இப்போ தான் பார்த்தோம், வணங்கினர். உடன்றன என்பதன் பொருள் என்ன? உடைந்தனவா, நசிந்தனவா, சினந்து எழுந்தனவா, சோர்ந்தனவா? உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன. முளை என்றால் என்ன? மலை குகையா, ஆறா, சுழியா, மலையா? முளை குகை அப்படின்னா முளைனா குகை, மலை குகையை தான் முளைன்னு சொல்லுவாங்க. சீவன் என்பதற்கான சரியான பொருள் உடல், உயிர், நிம்மதி, நுண்ணறிவு. ஜீவன் அப்படின்னா உயிர். அருவர் வருவர் எனா இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே. இந்த வரியில அருவர் என்பது யாரை குறிக்கும்? அருவர்னா வடமொழியரா, தமிழரா, யவனரா, பாரதியரா? பாரதியாரான்னு சொல்கிறதுக்கு துணைக்கால் இல்லை, பாரதியாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அருவர் என்பது யாருன்னா தமிழரை குறிக்கும். ஏன்னா இது ஒரே பதில் 2-3 தடவை வருது அப்படிங்கும்போது நான் ஒரு 2-3 தடவை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், திரும்ப திரும்ப மைண்டில் ஃபிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. சரியான ஜோடியை தேர்ந்தெடு. உடன்றன சோர்ந்து உடைந்தன, உடன்றன சினந்து எழுந்தன, உடன்றன அமைதியாக இருந்தன, உடன்றன சிந்தனை அடைந்தன. இந்த மாதிரி ஈக்குவலான வார்த்தைகளை பார்க்கும்போதும் நீங்கள் அந்த வார்த்தையை கரெக்டாக சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ட்ரிக்கியாக தான் கொஷின் கேட்குறாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கான். உடன்றன அதுக்கான சரியான ஜோடி சினந்து எழுந்தன. முளை என்ற சொல்லின் பொருத்தமான பொருள் என்ன? மலரா, மலை குகையா, பாறையா, மரமா? முளை அப்படின்னா மலை குகை.
ஜீவன் என்ற சொல்லின் பொருள் என்ன? உயிர். வையம் என்பதற்கான பொருத்தமான தமிழ் சொல் எது? வையம் அப்படின்னா விண்ணா, உலகமா, இடமா, நாடா? வையம் அப்படின்னா உலகம். சத்தியம் என்பதன் பொருள் கீழ்கண்டவற்றில் எதுன்னு கேட்டிருக்காங்க. சத்தியம் அப்படின்னா உண்மை, ஆசை, உறுதி, உணர்வு. சத்தியம் அப்படின்னா உண்மை. சபதம் என்றால் என்ன? சபதம் என்றால் என்ன? அழுகையா, சூளுரையா, சண்டையா, சுடுகாடா? சபதம் அப்படின்னா சூளுரை. கீழ்கண்டவற்றில் சரியான ஜோடி கேட்டிருக்காங்க. முளைனா மலைமுனையா, ஜீவன்னா உயிரா, வையம்னா வண்டியா, சபதம்னா பொய்யா? எது இதில் சரியான ஜோடி? ஜீவன் உயிர் இதான் வந்து சரியான ஜோடி. ஆனந்த தரிசனம் என்பதற்கான பொருத்தமான பொருள் பயங்கர காட்சி, துக்கமான காட்சி, மகிழ்வான காட்சி, பொதுவான காட்சி. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. மோகித்து என்பதன் பொருள் வெறுத்து, விரும்பி, மறந்து, சோர்ந்து. மோகித்து அப்படின்னா என்ன பொருள் வரும்னா விரும்பின்னு அர்த்தம். நீங்கள் 4 வரி சொல்லும்போது 4 ஆப்ஷன் கொடுக்கும்போது ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் நன்றே நினைமீன் நமனில்லை நம். இதில் நமன் என்பதற்கு சமமான சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நமன் அப்படின்னா மகன், ராமன், யமன், விஷ்ணு. நமன் அப்படின்னா யாரை குறிக்கும்? யமனை குறிக்கும். நானாமே என்றால் துக்கமாக, கூசாமல், அஞ்சாமல், மெதுவாக. நானாமே அப்படின்னா கூசாமல். சித்தம் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? உடல், வெளி, உள்ளம், அறிவு. சித்தம் அப்படின்னா உள்ளத்தை குறிக்கும். 21வது கேள்வி, உய்மீன் அப்படின்னா என்ன? எழுதுங்களா, காத்திருங்களா, ஈடேறுங்களா, அணைவோமா? ஈடேறுமா, அணைவோமா? ஆன்சர் ஈடேறும். உய்மீன் அப்படின்னா ஈடேறும். நம்பர் என்பதன் பொருள் என்ன? எண்ணிக்கையா, நாமமா, அடியாரா, பெரியோரா? நம்பர்னா நம்ம எண்ணிக்கை அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் நம்பர் அப்படின்னா அடியாரை குறிக்கும். ஈயில் என்றால் என்ன? மறைத்தால், வழங்கினால், எடுத்தால், பயன்படுத்தினால். ஈயில் அப்படின்னா என்ன பொருள்? வழங்கினால் அப்படின்னு பொருள். 23க்கு வழங்கினால். படமாட கோயில் என்பதற்கு சரியான விளக்கம் எது? படங்கள் இல்லாத கோயிலா, நதி அருகில் இருக்கிற கோயிலா, படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயிலா, குளம் கொண்ட கோயிலா? படமாட கோயில் அப்படின்னா படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். இந்த வரி திருமூலர் பாட்டில் இடம்பெறும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் பாடலில். பகராய் என்றால் என்ன? பகராய் அப்படின்னா மறைக்கின்றாய், அழைக்கின்றாய், தருவாய், விரும்புகின்றாய். பகராய் அப்படின்னா தருவாய்ன்னு அர்த்தம். பராபரம் என்பதன் பொருள் பெரிய பூமியா, மேலான பொருளா, குறைவான நிலையா, தவறான வழியா? பராபரம் அப்படின்னா மேலான பொருளை குறிக்கும். ஆனந்த வெள்ளம்னா என்ன? ஆனந்த வெள்ளம்னா துயர நிலையா, வெறும் நீர்ப்பெருக்கா, இனப்பெருக்கா மழை வெள்ளமா? ஆனந்த வெள்ளம் அப்படின்னா இனப்பெருக்கு தான் வந்து ஆனந்த வெள்ளம். 28 அறுத்தவருக்கும் என்பதன் பொருள் என்ன? அறுத்தவருக்கும் என்றால் என்னென்னா வெட்டினவருக்கும், அழைத்தவருக்கும், நீக்கியவருக்கும், அழித்தவருக்கும். அறுத்தவருக்கும் அப்படிங்கிறதுக்கான பொருள் நீக்கியவருக்கு. பொறுத்துக, சொல் பொருளை பொருத்த சொல்லியிருக்காங்க. சொல் நிறை, அழுக்காறு, பொறை, மதம். பொருள்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமை, மேன்மை, கொள்கை, பொறாமை. நிறை அப்படின்னா என்ன? ஆன்சர் தெரியுதா? ட்ரை பண்ணுங்கள். நிறை அப்படின்னா 1க்கு 2, பிக்கு 4. நிறை அப்படின்னா மேன்மை, அழுக்காறு அப்படின்னா பொறாமை, பொறைனா பொறுமை, மதம்னா கொள்கையை குறிக்கும். மதம்னா கொள்கை, நிறைனா மேன்மை. சரியா? ஆன்சர் ஏ தான் வந்து சரியான ஆன்சர். பொச்சாப்பு என்றால் என்ன? பொச்சாப்புனா எதை குறிக்கும்? உற்சாகமாக இருக்கிறத குறிக்குமா, சோர்வை குறிக்குமா, எழுச்சியா, பொறாமையா? பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு. வெறுப்பு உவப்பு ஊக்கம் உம்மையால் வென்ற வென்றி இகல் இளமை மூப. இதில் இகல் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அன்பு, நட்பு, பகை, நன்றியம். இகல் அப்படிங்கிறதுக்கான பொருள் பகை. 32 மையல் என்பதற்கான பொருள் என்ன? வெறுப்பு, விருப்பம், அச்சம், நடுக்கம். மையல் அப்படின்னா விருப்பம். மண்ணும் என்றால் என்ன? மறையும், அழியும், நிலை பெற்ற, ஓடும். மண்ணும் அப்படிங்கிறதோட பொருள் நிலை பெற்ற. ஓர்ப்பு என்றால் என்ன? மறுப்பு, ஆராய்ந்து தெளிதல், சண்டை, எண்ணம். ஓர்ப்பு அப்படிங்கிறது ஆராய்ந்து தெளிதல். ஹீரோ என்ற சொல்லின் தமிழாக்கம் என்ன? கதாநாயகன், பத்திரிகையாளர், தலைமை வீரன். ஆன்சர் ஹீரோ அப்படிங்கிறது கதாநாயகனை குறிக்கும். டாக்ஸ் என்ற சொல்லின் தமிழாக்கம். டாக்ஸ் என்ற சொல்லின் தமிழாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. வரியா, ஒத்துழைப்பா, சம்பளமா, முத்திரையா? ஆன்சர் டாக்ஸ்னா வரி. சீஃப் மினிஸ்டர் இதோட தமிழாக்கம் தலைமை தந்தை, முதல்வர், தலைமை அதிகாரி, அமைச்சர். சீஃப் மினிஸ்டர்னா முதலமைச்சர். தவறாக வந்திருக்குதுல. ஆன்சர் வந்து முதலமைச்சர். வெற்றி என்ற சொல்லின் தமிழாக்கம் என்ன? வெற்றி அப்படின்னா வெற்றியா, தோல்வியா, அறிமுகமா, உழைப்பா? வெற்றி அப்படின்னா வெற்றியை குறிக்கும். லீடர்ஷிப் என்பதன் தமிழாக்கம் தலைவர், தலைமை பண்பு, கட்டளை, ஒத்துழைப்பு. லீடர்ஷிப்னா தலைமை பண்பு. 40 மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்ற சொல்லின் தமிழாக்கம். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா நாடாளுமன்ற உறுப்பினரா, சட்டமன்ற உறுப்பினரா, கல்வி அமைச்சரா, தேர்தல் அதிகாரியா? மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர். சேரிட்டி என்ற சொல்லின் தமிழாக்கம் தொண்டு, உதவி, வரவு, பிரயாணம். சேரிட்டி அப்படின்னா தொண்டு. குறிக்கோள், இது எந்த இணை வந்து சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறிக்கோள் கன்ஃபியூஷன், குறிக்கோள் ஜேர்னி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ், குறிக்கோள் செலிப்ரேஷன். எது இதில் சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ். இன்டெகிரிட்டி, இன்டெகிரிட்டி அப்படிங்கிற சொல்லின் தமிழாக்கம் நேர்மையா, மரியாதையா, வீரத்தன்மையா, காதலா? இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை. சைண்ட் என்ற சொல்லின் தமிழாக்கம் என்ன?
பெருமாள் நல்லவர், ஞானி, யமன். சைண்ட் அப்படின்னா ஞானியை குறிக்கும். சொல் பொருள் கலைச்சொல்ல பகுத்தறிவு அப்படின்னா தத்துவம் அப்படின்னா என்ன, சீர்திருத்தம்னா என்ன, குறிக்கோள்னா என்ன. பகுத்தறிவு மட்டும் அப்படியே பொருந்திருக்கு. ரேஷ்னல் தத்துவங்கிறது என்ன, சீர்திருத்தம்னா என்ன, குறிக்கோள்னா என்ன. ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஏக்கு 1, பிக்கு 4, சிக்கு 2, டிக்கு 3. குறிக்கோள்னா அப்ஜெக்டிவ், சீர்திருத்தம்னா ஃபிலாசபி, தத்துவம் அப்படின்னா தத்துவம்னா தான் ஃபிலாசபி, சீர்திருத்தம் அப்படின்னா ரீஃபார்ம். ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? பகுத்தறிவு அப்படின்னா ரேஷ்னல், தத்துவம் அப்படின்னா ஃபிலாசபி, சீர்திருத்தம் அப்படின்னா ரீஃபார்ம், குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ். அடுத்து சூஸ் the correct பேரு. சீர்திருத்தம் அப்படிங்கிறதுக்கு டெக்கரேஷன், சீர்திருத்தம்னா டெக்கரேஷனா, ரீஃபார்மா, டிஸ்ட்ராக்ஷனா, செலிப்ரேஷனா? சீர்திருத்தம் அப்படின்னா ரீஃபார்ம். கான்ஃபிடன்ஸ் தமிழில் என்ன? ஒப்பந்தமாக, நம்பிக்கையாக, குறிக்கோளாக, சீர்திருத்தமா? ஆன்சர் சொல்லுங்கள். கான்ஃபிடன்ஸ் அப்படின்னா என்னது? நம்பிக்கை. கான்ஃபிடன்ஸ்னால் நம்பிக்கைங்கிறது தான் 8th புக்கில் இருக்குது, அதுதான் ஆன்சராக வரும். அக்ரிமெண்ட் தமிழில் என்ன? நம்பிக்கை, குறுக்கீடு, ஒப்பந்தம், நிராகரம். நிராகரம். அக்ரிமெண்ட்னா தமிழில் ஒப்பந்தம். சரியான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முனைவர் பட்டம், அதுக்கு சரியான இணை என்ன அப்படின்னா diploma, degree, doctorate, certificate. Certificate அப்படிங்கிறது எது ஆன்சர்? முனைவர் பட்டம், டிப்ளமோவா, டிகிரியா, டாக்டரேட்டா? முனைவர் பட்டம்னா டாக்டரேட். A1 காலம் ஏவை காலம் பியோட பொறுத்து சொல்லியிருக்காங்க. அரசியல் அமைப்பு, வட்டமேசை மாநாடு, இரட்டை வாக்குரிமை. 50வது கேள்வி. அரசியலமைப்புன்னா என்ன? கான்ஸ்டியூஷன். வட்டமேசை மாநாடுனா இரட்டை வாக்குரிமை அப்படிங்கிறது இரட்டை வாக்குரிமைனா டபுள் ஓட்டிங். வட்டமேசை மாநாடுனா round table conference. Answer check பண்ணிக்கோங்க. 8ஆம் வகுப்பு கலைச்சொல் அறிவோம் சொற்பொருள் முடியுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இதில் எல்லா வார்த்தைகளுமே நினைவுக்கு கொண்டு வர மாதிரியான ஒரு பதிவு தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. யாருக்காவது தேவைப்பட்டாலும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.